கன்னியாகுமரி மாவட்டம் மயிலோடு தேவாலயத்தினுடைய மேடையில் வைத்து அந்த தேவாலயத்தினுடைய பாதிரியார் ராபின்சன், திமுகவினுடைய தக்கலை ஒன்றிய செயலாளர் அரசு வழக்கறிஞர் ரமேஷ் பாபு, இப்படி ஒரு 7-8 பேர் சேர்ந்து தேவாலய மேடையில் பட்ட பகலில் பச்சை படுகொலையை நடத்தியிருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய தக்கலை ஒன்றிய தலைவர் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் அரசு ஊழியர். அவர் அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய திங்கள் நகர் பணிமனையில டிப்போல மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு வர்றார். என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த மயிலோடு தேவாலயத்திற்கு என்று ஒரு பள்ளிக்கூடம் இருக்கு, ஒரு ஸ்கூல், மதர் தெரசா பள்ளிக்கூடம். இந்த தேவாலயத்துல நிறைய முறைகேடுகள், கையாடல்கள் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் இன்றைக்கு நேற்றைக்கல்ல, நீண்ட காலமாகவே நடந்து வருகிறது. மக்களுடைய வரிப்பணத்துல தேவாலயம் கட்டப்படுகிறது, மக்களுடைய வரிப்பணத்தில் தான் அந்த தேவாலயம், அந்த நிர்வாகம் நடக்கிறது. அப்ப பணம் செலுத்தக்கூடிய மக்கள், மக்கள் பணத்துல நீங்க வந்து நிர்வாகத்தை நடத்துறீங்க, ஆனால் இவ்வளவு கையாடல்கள் நடக்கிறது, கணக்கு புத்தகத்துல இருக்கிற பக்கத்தை எல்லாம் கிழிச்சு எடுத்திருக்கிறீங்க, நிறைய கையாடல்கள் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக அந்த பகுதி மக்களால், அந்த தேவாலயத்தை சார்ந்த மக்களால் எழுப்பப்படுகிறது. அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் அந்த தேவாலயத்தினுடைய ஒரு உறுப்பினர். அவர் முன்னின்று இந்த கேள்விகளை எழுப்புறார். நீங்க வந்து இந்த கணக்குகளை, இந்த வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையா நீங்கள் தாக்கல் செய்யுங்கள், மக்கள் மன்றத்தில் நீங்கள் வைங்க, எந்த விதமான முறைகேடுகளும் நடக்கலைன்னா வெளிப்படையா வைக்க வேண்டியதானே, உங்களுடைய நேர்மையை நீங்கள் நிரூபியுங்கள் என்கிற மக்களுடைய கோரிக்கைகளை முன்னின்று அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் கேட்டுட்டு வர்றார். இது யாருக்கு சிக்கலை ஏற்படுத்துது அப்படின்னா, பாதிரியாருக்கு சிக்கலை ஏற்படுது. பாதிரியார் ராபின்சன், அதே போன்று அந்த திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, அவருடைய உறவினர் ஒருவர் அந்த நிர்வாகத்தில் இருக்கிறார். அப்ப இவங்களுக்கு சிக்கல் வருது, ஆத்திரம் வருது, கோபம் வருது. கையாடல் பண்ணதை கேட்டா கோபம் வரும் இல்லையா, அது மாதிரி இவர்களுக்கு கோபம் வருகிறது. அப்ப என்ன செய்யறாங்க? அப்பதான் அரசு அதிகாரம் இங்க வந்து வேலை செய்ய வருது. முதல்ல என்ன செய்யறாங்கன்னா, அந்த சேவியர்குமார் அவர்களுக்கு மிரட்டல், கொலை மிரட்டல் விடுக்கப்படுகிறது. அதற்கான அந்த உரையாடல்கள் எல்லாம் கூட சமூக வலைதளங்களிலே பகிரப்பட்டு, அதிக அளவில் பகிரப்பட்டு வருகிறது. திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு நேரடியாக அண்ணன் சேவியர்குமார் அவர்களை தொலைபேசியிலே அழைத்து மிரட்டல் விடுத்த அந்த பதிவுகள் எல்லாம் இருக்கிறது. அப்போ முதல்ல என்ன செய்யறாங்க, மிரட்டி பார்க்கறாங்க. ஆனால் சேவியர்குமார் வந்து அடிபணியவில்லை. நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள், தவறை நான் தட்டி கேட்பேன், மக்களுடைய வரிப்பணத்தை நீங்கள் கொள்ளையடித்திருக்கிறீர்கள், இங்க வந்து முறைகேடு நடந்திருக்கிறது, இல்லைன்னா அதை நிரூபியுங்கள், அது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் என்று துணிஞ்சு நின்று அவர் வந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார். உடனே என்ன செய்யறாங்க, அப்படியா நாங்க வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், ஆட்சி அதிகாரமே எங்களுடைய கைகளில் இருக்கு, நீ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியா இருந்துகிட்டு எங்களை கேள்வி கேட்கிறியா என்று திங்கள் நகர் பணிமனையில வேலை பார்த்துட்டு இருந்த அண்ணன் சேவியர்குமார் அவர்களை கன்னியாகுமரி பணிமனைக்கு டிரான்ஸ்பர் செய்யறாங்க. கிட்டத்தட்ட 50 கிலோமீட்டர் தொலைவு தூரம் தாண்டி அவரை வந்து டிரான்ஸ்பர் செய்யறாங்க. டிரான்ஸ்பர் செய்யறதற்கு இவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியா இருக்கிறாரு, அரசு ஊழியராக இருந்துகிட்டு அரசையே விமர்சனம் செய்கிறார். ஆனா சேவியர்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த தேவாலயத்தில் நடக்கக்கூடிய முறைகேடுகள் மட்டுமல்ல, இந்த அரசு நிர்வாகம் திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் பேசக்கூடிய நபர், துணிந்து நின்று கேள்வி கேட்கக்கூடிய நபர், அதை சமூக வலைதளங்களிலே பகிரக்கூடிய நபர். ரொம்ப ஆபாசமா மோசமா எல்லாம் பகிரல, சாதாரணமாக சாமானிய மக்களுக்கு அரசின் மீது என்னென்ன கோபங்களும் ஆத்திரங்களும் வெறுப்பும் இருக்கிறதோ, கேள்விகளும் இருக்கிறதோ, அந்த கேள்விகளை எல்லாம் நம்ம சமூக வலைதளங்கள்ல மக்கள் பகிர்வோம் இல்லையா? அதே போன்று ஒரு சாமானியனாக கேள்விகளை வந்து சமூக வலைதளங்கள்ல திமுக அரசை நோக்கிய கேள்வியையும் எழுப்புறார். அப்போ இங்க என்ன சிக்கல் அப்படின்னா, ஒண்ணு தேவாலயத்தில் நடந்த முறைகேடுகளை கேட்டது, இன்னொன்று அதை விட இவர்களுக்கு பெரிய சிக்கல் என்னன்னா திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை கேள்வி கேட்டது. அப்போ இவர் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாரு, அரசு ஊழியராக இருந்துகிட்டு அரசையே விமர்சனம் செய்கிறார் என்று சொல்லி இவங்க வந்து அவரை திங்கள் நகர் பணிமனையிலிருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு டிரான்ஸ்பர் செய்கிறாங்க. அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு இந்த புகைப்படங்கள், அவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக இருந்து நாம் தமிழர் கட்சிக்காக தேர்தல் பணி செய்தது, இன்னும் கட்சியினுடைய நிகழ்வுகள்ல அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் கலந்து கொண்ட புகைப்படங்களை எல்லாம் இந்த ரமேஷ் பாபு இவர்களுடைய இந்த உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த திமுக பிரமுகர்கள் இவங்க அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அதன் பிறகுதான் இந்த டிரான்ஸ்பர் நடப்பதாக அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் வந்து என்கிட்டயே நேரடியாக பேசியிருக்கிறார். அவர் அனுப்பி தந்த அந்த அந்த புகைப்படங்கள், அந்த செய்திகள் எல்லாம் இன்னமும் என்னுடைய அலைபேசியில் இருக்கிறது. அப்புறம் டிரான்ஸ்பர் செய்யறாங்க. அப்புறம் சேவியர்குமார் அவர்கள் சில முயற்சிகளை எடுக்கிறார். அவரை வந்து மறுபடியும் இங்க திங்கள் நகர் பணிமனைக்கே கொண்டு வர வேண்டும் என்று. ஒன்றும் நடக்கல. நாம் தமிழர் கட்சியும் கட்சியினுடைய நிர்வாகிகளும் சில முயற்சிகள் எல்லாம் எடுத்தோம், அது ஒண்ணுமே நடக்கல. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் கன்னியாகுமரிக்கு போய் அங்க வந்து அந்த பணிமனையிலே வேலையை வந்து தொடர்றாரு. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் கேள்விகளை வந்து அவர் கேட்பதை நிறுத்தல. இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அவரை டிரான்ஸ்பர் பண்ணா அவர் வந்து கேள்வி கேட்க மாட்டாரு, அப்படியே அவரை வந்து மிரட்டி அடக்கி ஒடுக்கிடலாம், வாயை வந்து அடைச்சிடலாம் என்று நினைத்தார்கள். இது முழுக்க முழுக்க ஒரு அதிகார துஷ்பிரயோகம். பிஜேபி ஆட்சி நடத்துற இடங்கள்ல கூட இப்படி நடக்கலப்பா. தேவாலயங்கள்ல படுகொலை, தேவாலய மேடையில படுகொலை, கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் நாங்கள் தான், எங்களுக்கு ஓட்டு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால், திமுகவுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் கிறிஸ்தவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று சொன்னீர்கள் இல்லையா? உங்க தேவாலய மேடையிலே வச்சு கொன்னுட்டீங்களாடா பாவிகளா. தேவாலய மேடையிலே வச்சு எல்லாம் பாதிரியாரா இந்த ஆள்லாம்?
வெட்கி தலை குனிய வேண்டும். திமுகவுக்கு வாக்கு கேட்ட பாதிரியார்கள் அத்தனை பேரும் வெட்கி தலை குனிய வேண்டும். அதிகார திமிர்ல செஞ்ச கொலைங்க இது. நான் திமுக, நான் ஆளுங்கட்சி, நான் ஒன்றிய செயலாளர், நான் என்ன வேணாலும் செய்வேன், என்ன கேட்கறதுக்கு ஆளே இல்லை என்கிற அதிகார திமிர். இந்த அதிகார திமிரை கொடுத்தது யாரு? யாரு? திமுகவுக்கு வாக்கு பரப்புரை செய்த அத்தனை பேரும் தான். 30 வயசாகுது எனக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் வாழ்ந்து வருகிறேன் 30 ஆண்டு காலமாக. இந்த 30 ஆண்டுகள்ல எனக்கு விவரம் தெரிந்த காலத்திலிருந்து இது போன்ற ஒரு படுகொலை கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்ததே இல்லை. அதிலும் தேவாலயங்களில். எங்க போயிட்டு இருக்கு நாடு? எங்க போயிட்டு இருக்கு? ஏன் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் கைது செய்யல? இப்போது வரைக்கும் கைது செய்யப்படவில்லை, கைது செய்யப்படல. நீங்கள் நினைத்தால் முடியும். முடியுமா முடியாதா? முடியும். மீம்ஸ் போட்டவங்களெல்லாம் இரவோடு இரவா போய் கைது செய்ய தெரியுது, அதெல்லாம் தெரியுது இல்ல? கொலை நடந்திருக்கிறது, பட்டப்பகலில் படுகொலை நடந்திருக்கிறது. இப்போது வரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை, கைது செய்யப்படவில்லை. நேற்றைய தினம் கூட சம்பவ இடத்தில் அந்த உடலை வந்து வாங்க மறுத்தோம். அந்த ஊர் பொதுமக்கள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் இருந்து நடவடிக்கை எடுத்தால்தான் உடலை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்கிற போராட்டங்கள் எல்லாம் இங்கே நடந்தது. அப்போது கூட காவல்துறை எப்படியாவது அந்த கூட்டத்தை கலைத்து விட வேண்டும் என்பதில்தான் மும்முரமாக இருந்தார்களே தவிர குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதில் எந்த விதமான முனைப்பும் காட்டியதாக இல்லை. இது எப்படி பார்ப்பது நம்ம? இது எப்படி கடந்து சொல்வது? அந்த குடும்பத்திற்கு யார் பதில் சொல்றது? யார் பதில் சொல்றது? தேவாலய மேடையில் படுகொலை நடந்திருக்கிறது. யார் பதில் சொல்ல வேண்டும்? யார் பதில் சொல்லணும்? இதுதான் திமுக ஆட்சி நடத்தக்கூடிய லட்சணமா? இந்தியாவிலேயே நம்பர் 1 மாடல் திராவிட மாடல் தேவாலயத்துல படுகொலை. வட இந்தியால கூட நடக்காதுப்பா. வட இந்தியால கூட பக்கத்துல என் வீட்டுல இருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தொலைவில் தேவாலய மேடையில் படுகொலை.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.